அனைவருக்கும் வணக்கம் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அனுப்பி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம் டெய் காசி என்னடா போலீஸ் இப்படி வெட்டின்னு வருது என்னால் ஓட முடியலடா அண்ணத சீக்கிரமாக ஓடி வாங்க ஏய் என்னடா எவ்வளோ நேர்ந்தாண்டா ஓடின்னு இருக்குது தொட்டினே இருக்கிறாங்க விடாம என போலீஸு தொற்றுரை வரைக்கும் ஓடின்னு இருப்போம் புரியுதா வாங்க என்ன அண்ணாத்த நின்ட்ட டேய் ஓட முடியலன்னு சொல்லுறேன் கேள்வி கேட்டு நிகர அண்ணாத்த போலீஸ் வந்து நினைக்குதா அண்ணாத்தீ என்னால் முடியலடா நேத்த நின்றுங்கன்னு வச்சுக்கோ இப்போ மாட்டிப்போம் சீக்கிரமாக ஓடியா டெய் முடியலன்னு ஓடி வா ஓடிவோன்னு கூப்பி நிங்குற அண்ணாத்த போலீஸு பக்கத்தில் வந்துட்டாங்க அண்ணாத்தீ வெய்யாலுமே முடியலடா என்னது அண்ணாத்தை நின்றுங்கனாரு இவர் எப்படி கலப்புறது ஆ அண்ணாத்த நாய் வருத என்ன அது நாயா அப்படிங்கப்பா நாயும் சொன்னதும் அண்ணாத்தே நமக்கு முன்னால் ஓடி நினைக்கிறாரு நாமளும் ஓடுவோம் யோ காசியும் கபாலியும் என்ன ஓட்டம் ஓடுறாங்க ஐயா ஆ நம்மளால் துரத்தி பிடிக்க முடியலையா ஆ இன்ஸ்பெக்டர் விஜய் வேற பிடிக்கணும்னு சொல்லியிருக்காரு ரவுடி புயலுக தப்பிச்சிட்டானுங்களே ஐயா அவனுங்க இந்த ஏரியா விட்டு எங்கேயும் போயிருக்க முடியாது இதுக்குள்ளே எங்கேயாதான் தான் இருப்பாங்க போய் கண்டுபிடிக்கலாம் அட போயா அவனுங்க ஓடின ஓட்டத்துக்கு இந்நேரம் ஓய மாற தாண்டியே ஓடிருப்பாங்க அண்ணாத்த இந்த வீடு இரட்டாக இருக்கு அப்படியே பின்னாடி ஏரி குதித்து உள்ளே போய் ஒழிஞ்சிக்குவோம் யாரும் தெரில நீ பாட்டுக்கு பின்னாடி கம்பவுண்ட் ஒரு ஏரி குதிச்சுட்ட உன்ன நம்பி நானும் குதிச்சுக்கினேன் அண்ணாத்த பயப்படாமல் வாங்க டீ என்னடா உள்ளே போகிற யாராச்சும் இருக்கு போகிறாங்கடா அண்ணாத்த வீடுனா யாராவது இருப்பாங்க வாங்க அவங்ககிட்டே போய் நம்ம ஹெல்ப்பு கேட்போம் டெய் பயந்துர போகிறாங்கடா நம்மளை பார்த்தின்னு நம்ம மூஞ்சை தொடச்சிக்குவோம் அண்ணாத்த அப்போ பயப்பட மாட்டாங்க டெய் என்னடா அப்படியே மெதுப்பாக நடந்து உள்ளேயே வந்துட்டோம் வாசலுக்கு திறந்துருக்குது அண்ணாத்த கதவும் திறந்துருக்குது எதுக்காகட கதவை திறந்து வச்சு நிறுகிறாங்க ஒருவேளை கள்ள இருக்கும் அதுதான் பின்னாடி கதவை திறந்து வச்சுருக்குறாங்க டேய் பின்னாடி வழியாக நொழிஞ்சு ஒரு வழியாக வீட்டுக்குள்ளேயே வந்துட்டோண்டா அண்ணாத்த டிவியில் கார்ட்டூன் சேனல் ஓடுது டெய் ஆனால் ஆள் யாரையுமே காணமேடா ஒருவேளை பாத்ரூம் போயிருப்பாங்க என்னடா நீ குடும்பத்தோட பாத்ரூம் போவாங்க என்ன அண்ணாத்த குடும்பமே எப்படி அண்ணாத்த ஒன்னா போவாங்க தனித்தனியாக தான் போவாங்க என்னடா சத்தத்தையே காணும் என்னத்தை கதவை சாத்திட்டு போனா எப்படி அண்ணாத்த சத்தம் கேட்கும் டெய் நான் டிவியை சொன்னன்டா அண்ணாத்த ரூம் எல்லாம் திறந்துருக்க டெய் உள்ளே யாராவது இருக்கிறாங்களான்னு பார்ப்போம் வா என்னாடா மூணு ரூமுக்கு இது ஆனால் ஆள் யாரையுமே காணும் லைட் தெரியுது ஏசி ஓன்னுக்குது ஆனால் ஒரு ரூம்லேயும் ஆளை காணும் அண்ணாத்த நான் நினைக்கிறேன் மொட்டை மாடியில் இருப்பாங்கன்னு இன்னாடா நீ டிவியை போட்டுன்னு இதுகிட்ட மொட்டை மாடிக்கு போயிருப்பாங்கோ என்ன அண்ணாத்த நீங்கள் குழந்தைக்கு பிடிச்ச கார்ட்டூன் சேனலை போட்டுட்டு அவங்க வேறு சேனல் பார்க்குறதுக்கு மாடிக்கு போயிருப்பாங்க அப்போ குழந்த தான் பாத்ரூம் போயின்னு நினைக்கிறேன் கரெக்டாக சொன்னீங்க அண்ணாத்தீ நாடா மெயின் வாசுக்கு அதுவும் நிற்குது ஒருவேளை வாசலில் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன் வாடா மெதுவாக்டின்னு பார்ப்போம் என்னடா இங்கேயும் யாரையுமே காணும் அண்ணத்தை மெயின் கேட்டும் தோந்துன்னுதாத்த காசி அண்ணத்தை நாய் கூட இல்லைனாத்த கண்டுபிடிச்ச நாய் கொள்கிற சத்துமே வரலையா அண்ணாத்த